அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அக்கிரம செயலின் விளைவுகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் உரிமைகளை உரியவரிடம் நிச்சயமாக நீங்கள் ஒப்படைப்பீர்கள். எந்த அளவுக்கென்றால் கொம்பில்லாத ஆட்டுக்காக அதை முட்டிய கொம்புள்ள ஆட்டிடம் பழிவாங்கப்படும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே ஒரு நிகழ்வை அல்லாஹ் எடுத்துச் சொல்லுகிறான். அறிஞர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை நோக்கி, என் அருமை மகனே, நன்மையோ தீமையோ அது ஒரு கடுகின் விதை அளவில் இருந்தாலும் சரி, அது கரும் பாறைக்குள்ளோ அல்லது வானத்திலோ பூமியின் ஆழத்திலோ மறைந்து இருந்த போதிலும் உங்களிடம் கணக்கு கேட்கும் போது நிச்சயமாக அல்லாஹ் அதையும் கொண்டு வந்து விடுவான். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் வெகு நுட்பமான அறிவுடையோனும் அனைத்தையும் நன்கு தெரிந்து வைத்திருப்பவனாவான். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று சூரத்து லுக்குமான் வசனம் பதினாறிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி துல்லியமான முறையிலே இந்த உலகத்தில் செய்யப்படுகின்ற வரம்பு மீறல், உரிமை மீறல், இது மாதிரி உண்டான செயல்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. உரிமை மீறல் அல்லது அக்கிரமம் எதையும் அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்க மாட்டான். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் முன்னிலையில் நிச்சயம் அது கொண்டு வரப்படும். அது கடுகின் மணி அளவில் இருக்குமானாலும், எங்காவது ஒரு பாறையில் இருக்கும் என்றாலும், அல்லது வானங்களிலோ அல்லது பூமியிலோ எங்காவது மறைந்து இருக்கும் என்றாலும் அல்லாஹ் அதை கொண்டு வந்து அது குறித்து உண்டான உரிமைக்கு உண்டான தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பான். நம்முடைய மனதில் நினைப்பதை கூட அல்லாஹ் அறிகின்ற ஆற்றல் மிக்கவன். ஒரு மனிதருக்கு இழைக்கப்படுகின்ற உரிமை மீறல், அக்கிரமம் அவருக்கு கூட தெரியாமல் நடக்கின்ற சதியாக இருக்கலாம். ஆனால் அது அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரத்திலும் அக்கிரமம் செய்வதிலே இருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என யாருக்காவது நீங்கள் அக்கிரமம் இழைத்திருந்தால் அதற்கான பதிலை சொல்லாமல் சொர்க்கத்திற்குள் நுழையவே முடியாது என்று எச்சரித்த செய்திகளும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகிறது. நாளை மறுமை நாளில் பழிவாங்குதல் மிக பரிதாபமானதாக அமைய பெற்றிருக்கும். அதனால் எந்த பெரிய நிலையில் உள்ளவராக இருந்தாலும் அதனுடைய பாதிப்புக்குள்ளாக்கப்படுவார். மனைவி, சகோதரர்கள், தொழிலாளி, வேலைக்காரர் அவருடைய விஷயத்திலேயும் அவர்களுக்கு உண்டான உரிமை என்னவோ அதில் கொஞ்சம் கூட அக்கிரமம் செய்யக்கூடாது என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. ஒருவர் மரணப்படுக்கையிலே இருந்தார். அவரை பார்ப்பதற்கு வந்த பெரியவர், அவர் படுக்கையில் இருந்தவர் இருக்கக்கூடிய நிலையை பார்த்துவிட்டு அவர் அவரிடத்திலே எதையோ ஒன்றை சொல்ல வருகிறார். மரணப்படுக்கையில் இருந்தார். அவரை பார்ப்பதற்கு ஒரு பெரியவர் வந்தார். அவர் வந்து உட்கார்ந்த போது படுக்கையில் இருந்தவர் வஃபாத்தாகி விடுகிறார், இறந்து விடுகிறார். உடனே அந்த பெரியவர் உடனே பக்கத்தில் இருந்த விளக்கை அணைத்து விட்டார். அருகில் இருந்தவர்கள் காரணம் கேட்டார்கள். அவர் சொன்னார், இதுவரைக்கும் இந்த விளக்கில் எரிந்து கொண்டிருந்த எண்ணெய் இவருடையது. இவர் இறந்துவிட்டதற்கு பின்பாக மறுகணத்திலே இருந்து அது அவருடைய வாரிசுதாரர்களுக்கு சொந்தமானது. அவர்களின் சம்மதம் இல்லாமல் அதை பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்துவது இவருக்கு உண்டான உரிமை மீறலாக போய்விடும் என்றெல்லாம் எச்சரிக்கையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், நாளை மறுமை நாளிலே இங்கு நடைபெறுகின்ற உரிமை மீறலாக இருந்தாலும் சரி, அக்கிரமம் அலிச்சாட்சியம் என்கின்ற ரீதியிலே உள்ள குற்றங்களாக இருந்தாலும் சரி, அதற்காக வேண்டி நிச்சயமாக அதில் ஈடுபட்டவர்கள் பழி தீர்க்கப்படுவார்கள். இதுவே இஸ்லாம் கூறுகின்ற சரியான எச்சரிக்கை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.